அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய ஞானசேகரனை கைது செய்து இத்தனை நாளாச்சு. இந்த வழக்கில் இன்னொரு சார் ஒருத்தர் இருக்கார், அவர் யார் அப்படிங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சில அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் யார் அந்த சார் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இத்தனை நாள் விசாரணை நடத்தப்பட்டும் அந்த சார் குறித்த எந்த தகவலும் வெளியிடப்படலை. ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி அப்படிங்கிற பொண்ணு இரண்டாவது மாடியிலிருந்து விழுந்து மர்மமான முறையில் இறந்து போனாங்க. அப்போ அந்த வழக்கை விசாரித்த காவல்துறை என்ன பண்ணாங்க? அவங்க காதலித்ததாகவும் அதில் தோல்வியுற்றதால் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்துட்டதாகவும் கதை கட்டி விட்டதா சிபிஎம் கட்சியோட மாநில மாநாடு பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சதோடு மட்டும் இல்லாமல், அப்படி கதை கட்டின பிறகு சிபிசிஐடி விசாரணையை நீங்கள் போட்டீங்க, ஆனால் என்ன பயன்? குற்றவாளியை இப்போ வரைக்கும் பிடிச்சிருக்கீங்களா? இப்போ அதே விஷயந்தான் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையே நடக்குது. ஒரு குற்றவாளியை பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் மெயின் குற்றவாளியான அந்த சார் யார் அப்படிங்கிறத பற்றின தகவல் இப்போ வரைக்கும் வெளியே வரல. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆப்ரேஷன் சக்சஸ் ஆனால் ஆல் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரியான அரசியலை தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நடவடிக்கை எடுக்கிற மாதிரி காட்டப்படுது, ஆனால் குற்றவாளிகளுக்கு தண்டனைங்கிறது வழங்கப்படலை அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. இவங்க மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகமும் யார் அந்த சார், இன்னும் அவரை ஏன் கண்டுபிடிக்க முடியல? ஏற்கனவே ஒரு குற்றவாளியை பிடிச்சும் அவர்கிட்ட சரியாக விசாரணை நடத்தலையா, இல்லை இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் பிரபலங்களோட சப்போர்ட் இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எழுப்பப்பட்டுட்டு வருது. ஆனால் இந்த கேள்வி எதுக்குமே திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் முறையாக வழங்கப்படலை. ஒட்டுமொத்த தமிழகமும் சேர்ந்து ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒழுங்காக பதில் சொல்லலை, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்கள கேள்வி கேட்குற, எதிர்த்து பேசுகிற கட்சிகளை எல்லாத்தையுமே அவங்க கடந்த காலத்தில் பண்ண தப்பை சுட்டி காட்டி அதை விட இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனையவே திசை திருப்புறாங்க. இது மக்கள் மத்தியில் இன்னும் பெரிய அளவில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பாஜக தரப்பிலிருந்து அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு இஷ்யூவுக்காக தன்னைத்தானே சவுக்கால அடிச்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருந்தார், நிறைய பேருக்கு தெரிய வச்சார். ஆனால் இதை கிண்டல் பண்ணியும் மணிப்பூரில் அவ்வளோ கொடுமை நடந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் கொடுமை நடக்குது. சொல்லப்போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துல இருக்குது. அங்கே தப்புகள் நடக்கும்போதெல்லாம் ஏன் அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே சவுக்கால அடிச்சுக்கலை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. இதற்கு அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் வைக்கக்கூடிய கருத்து என்னன்னா, தப்பு அது எங்கே நடந்தாலும் தப்பு தான், அது யார் பண்ணியிருந்தாலும் தப்பு தான். அதுலேயும் இந்த பாலியல் குற்ற வழக்கை பொறுத்த வரைக்கும் சின்ன தப்பு பெரிய தப்பு அப்படின்னு பிரித்து பார்க்கவே முடியாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையணும், அது எந்த வகையான குற்றமாக இருந்தாலும் சரி, அது குறையிறதுக்கு கடுமையான நடவடிக்கைங்கிறது எடுக்கப்படணும். அதை விட்டுட்டு அங்கே இதை விட பெருசாக நடந்திருக்கு, இங்கே இதை விட பெருசாக நடந்திருக்கு, அப்போ ஏன் நீங்கள் கேட்கல, இப்போ நீங்கள் ஏன் கேட்குறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள் அந்த பிரச்சனையிலிருந்து தற்சமயத்துக்கு நழுவி போகிறதுக்கு தானே தவிர இங்கே நடந்த பிரச்சனைக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் எடுக்க தவறிய நடவடிக்கைகளை எடுத்து ஒரு முன்னுதாரணமான அரசாக திமுக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.